அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு இயல் மூன்று படம் இங்கே பழமொழி எங்கே என்கின்ற உரைநடை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். பழையனூர் மாந்தோப்பில் கிளி ஒன்று இருந்தது. அதன் பெயர் செல்லம்மா. அந்த ஊரில் அதை அவ்வாறு தான் பெயர் சொல்லி அழைப்பார்கள். மாங்காய் காய்க்கும் பருவத்தில் தோப்பிற்கு வரும் சிறியவர்களிடம் ஒரு படத்தை மரப்பொந்திலிருந்து எடுத்து காட்டும் அந்த கிளி. அந்த படம் உணர்த்தும் பழமொழியை சிறுவர்கள் கூறிவிட்டால் அவர்களுக்கு ஒரு மாங்காய் பறித்து போடும். அதனால் அதை பழமொழி கிளி என்றும் ஆசையாக அழைப்பார்கள். மரத்தில் மாங்காய்கள் காய்த்து தொங்குவதைக் கண்டு சிறுவர்கள் ஒவ்வொருவரும் தோப்புக்கு வர தொடங்கினர். செல்லம்மா, நான் பிரபு வந்திருக்கேன். ஓ, பிரபுவா? நன்றாக இருக்கிறாயா? நான் நன்றாக இருக்கிறேன். உன்னை பார்த்து விட்டு மாங்காய் பறித்து செல்லலாம் என வந்தேன். மிக்க மகிழ்ச்சி. நான் காட்டும் படத்துக்குரிய பழமொழியை கூறினால் நானே உனக்கு மாங்காய் பறித்து தருகிறேன் என்று கூறியவாறு கிளி ஒரு படத்தை எடுத்து காட்டியது. இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்ன? யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. சரியாக கூறினாய். இதோ உனக்கு மாங்காய் பறித்து தருகிறேன். ஐ, ரொம்ப நன்றி செல்லம்மா. எப்படி இருக்கிறாய் செல்லம்மா? யார் வந்திருப்பது? வின்சென்ட் வந்திருக்கிறேன் செல்லம்மா. எனக்கும் மாங்காய் வேண்டும். இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்னவென்று சொல், மாங்காய் தருகிறேன். இக்கரைக்கு அக்கறை பச்சை. நன்று, சீக்கிரமாக விடை கண்டுபிடித்து விட்டாயே. இதோ உனக்கு மாங்காய். எனக்கு மாங்காய் கிடைத்து விட்டது. நன்றி செல்லம்மா. கனிமொழி, ஏன் அமைதியாக நிற்கிறாய்? உனக்கு மாங்காய் வேண்டாமா? வேண்டும் செல்லம்மா. இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்னவென்று சொல் பார்க்கலாம். சூறை காற்று வீசுது. இல்லையே கனிமொழி, இன்னும் கொஞ்சம் யோசி. ஆ, ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும். அழகாக கூறினாய். இதோ மாங்காய் வாங்கிக்கொள். உண்மையாகவே நான் அழகாக கூறினேனா? நன்றி செல்லம்மா. என் நண்பன் முகமது வந்திருக்கிறான் செல்லம்மா. அப்படியா? இதிலுள்ள பழமொழி என்ன என்று கூற சொல், மாங்காய் தருகிறேன். எனக்கு தெரியும், கூறுகிறேன். ஆளும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. மிகவும் அருமை. நான் உனக்கு மாம்பழமே தேடி பறித்து தருகிறேன். நன்றி செல்லம்மா. செல்லம்மா, எனக்கு தேனிசையா? இதில் என்ன பழமொழி இருக்கு சொல்லேன், உடனே பறித்து தருகிறேன். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். கண்ணிமைக்கும் நேரத்தில் கூறிவிட்டாயே, இதோ மாங்காய் வாங்கிக்கொள். மாங்காய் சாப்பிட எனக்கு மிகவும் பிடிக்கும். மகிழ்ச்சியாக இருக்கிறது செல்லம்மா, நன்றி. பழமொழி கிளி, எனக்கு மாங்காய் இல்லையா? யாரு என் செல்ல பேரை சொல்லி கூப்பிடுறது? கதிரவனா? இதன் பழமொழி கூறு தருகிறேன். அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். மிக்க மகிழ்ச்சி, இதோ உனக்கு மாங்காய் பெற்றுக்கொள். ரொம்ப நன்றி பழமொழி கிளி. சிறுவர்கள் அனைவரும், செல்லம்மா, நாங்கள் இன்னும் நிறைய பழமொழிகளை தெரிந்து கொண்டு மீண்டும் நாளைக்கு வருகிறோம் என கூறிவிட்டு மிகவும் மகிழ்ச்சியாக வீட்டிற்கு சென்றனர். என்ன குழந்தைகளே, இந்த பழமொழி கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பழமொழி அப்படின்னு சொன்னாலே நம்முடைய முன்னோர்கள் அவர்களுடைய அனுபவத்தின் மூலமாக உணர்ந்து கூறிய மொழிகள் தான் பழமொழி. பழங்காலம் முதல் கொண்டு இந்த பழமொழிகளை நாம பேசிக்கிட்டு வரோம். வழக்கத்திலையும் இப்பயும் இருக்கு. பழமொழி நானூறுன்ற பேர்லயே நீதி நூல் ஒன்றும் இருக்கு. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா விருப்ப குறியீட்டை அழுத்துங்க. ஐந்தாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கும் இதை அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.